சீசன் 9ல் 71வது நாள் நடந்த சம்பவத்தை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறோம். வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 4-5 சம்பவம் இருக்குது. காலையிலேருந்து நடந்த சம்பவங்களில் சில சம்பவங்கள் முக்கியமானது, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க போறீங்க. அதை முதல்ல இப்போ கரண்ட்டாக நடந்துட்டு இருந்த விஷயம், கரெக்டாக 1 மணிக்கு நடந்த ஒரு சம்பவம் என்ன நடந்துச்சுன்னா, இப்போ வந்து வினோத் தலை டாஸ்கில் வந்து ஜெயிச்சிட்டா, அந்த பாலை தூக்கி போகிற டாஸ்கில் ஜெயிச்சிட்டாப்ல. ஜெயிச்சு முடிச்சோன்னா டீமை பிரிக்கிறார். டீம் பிரிச்சோடனே எல்லாருமே வந்து ஓரளவுக்கு எல்லாமே டீசெண்டாக வந்து வினோத் அவர்கள் வந்து எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தாப்புல. அப்போ பண்ணும்போது குறுக்க பூந்து யார் தடுப்பாங்க? ஏதாவது ஒரு டாஸ்க்கு கொடுக்கும்போது நம்ம எதையுமே சொல்ல தேவையில்ல, தெளிவாக சொல்கிறது ஒரு ஆள் யார் தடுப்பாங்க? பார்வதி. ஏதாவது ஒரு வேலையில் நாங்கள் இதை தான் செய்வோம், அதை தான் செய்வோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டீம், க்ளீனிங் டிபார்ட்மெண்ட் டீம் சொல்லும்போது கிச்சனில் இருக்கிற அந்த டெக்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை சுற்றி இருக்கிற அந்த இடத்தையும் நீங்கள் க்ளீன் பண்ணுன்னு சொன்னோன்னே, அதை நாங்கள் எதுக்கு பண்ணோம், ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் டே எண்டில் இருக்கும்போது மொத்தமாக பண்ணிக்கிறோம் அப்படின்னா, அது வந்து மொத்தமாக பண்ணுறதுல என்ன பிரச்சனைனா, நம்ம லைவில் பார்த்த வரைக்கும்னா இவங்க வந்து 3 வேளையும் சமைக்கும் போது சாப்பிட்றது எல்லாமே அப்பப்போ விழுந்துட்டு தான் இருக்குது. க்ளீனிங் டீமுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும், இன்னும் க்ளீனாக இருக்கணும். ஏன்னா போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அமித் அவர்கள் வீடு க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து இன்டர்கெட்டில் வந்து கிச்சனை காட்டுறாங்க, கழுவி கழுவி ஊற்றுற அளவுக்கு தான் வந்து வீடு இருந்தது. இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கப்போ காட்டின விஷயத்துல நினைக்கிறேன். அப்போ அவ்வளோ மோசமாக இருக்கிறதுனால க்ளீனாக இந்த வாட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்வதிக்கு ஏற்கனவே வலிக்கும் வேலை செய்கிறதுக்கு. ஸோ இப்போ நாங்கள் இதை மட்டும் தான் செய்வோம், ஏற்கனவே போன வாரம் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, இதுதான் ரூல்ஸு அப்படின்னு வினோத் சொன்னால் கூட, இல்லை மற்றவங்க வந்து சொல்லிட்டு இருந்து ஆதிரி வராங்க, அரோரா வராங்க, எல்லாரும் குறுக்க போது நான் அதை ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் கூட, நாங்கள் இதைத்தான் செய்வோம், போன வாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கிறதுக்காக நான் அதை ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் கிடையாது, நாங்கள் எங்கள் டீமுக்குள்ளே முடிவு பண்ணிக்கிறோம். எல்லா டீமுக்காரனும் ஓகே சொல்லிட்டான். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எப்போ வரும்? ஒரு நீங்கள் ஸ்கவுட்டுக்கு போகிறீங்க, சாரண இயக்கம் தமிழில் சொல்லுவாங்க, அங்கே போகிறீங்க, அங்கே ஒரு ரூல்ஸ் படி நடக்கணும்னா அந்த ரூல்ஸ் படி நடக்கணும். அதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, இதை நான் ஃபேஸ் பண்ணேன் ப்ரோ, இதை நான் செய்யறேன், எனக்கு இது பெயின்ஃபுல்லாக இருக்குது, இதை நான் ஏதாவது மாடிஃபை பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு கேட்கறது வேறு, செய்யறதுக்கு முன்னாடியே தடுக்கிறது வேறு. இப்போ நீங்கள் இந்த ரேப்பிடோலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ போட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஆட்டோக்காரன் வந்து அவன் வரனே முதல்ல சொல்ல மாட்டான். முதல்ல எந்த இடத்துக்கு போகணும் ப்ரோன்னு கேட்பான். சரி அந்த இடத்த சொல்லிடுவீங்க, எவ்வளோ ஜி அமௌண்ட்டு காட்டுதுன்னு கேட்பான். கேட்டதுக்கப்புறம் என்ன சொல்லுவான், சரி நம்ம ஆமாம் இவ்வளோ அமௌண்ட்டு காட்டுது ஜி, ஒரு 50 ரூபா காட்டுது, 140 ரூபா ஆகும் ப்ரோ அப்படிமா. ஆட்டோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அவன் வேலையை செஞ்சு முடிச்சுட்டு நமக்கு எக்ஸ்ட்ரா டிப்ஸ் கேட்டால் கொடுக்கணுங்கிற மனசு வரும். வேலை செய்யறதுக்கு முன்னாடியே நீ காசு எக்ஸ்ட்ரா கேட்டால் போடா நீ வந்து தேவையில்ல, நான் வேறு ஆட்டோ போட்டுக்கிறேன்னு தான் போவோம். ஸோ அந்த மனநிலையில் தான் பார்வதி பண்ணுறது. பார்வதி ஒரு ரேப்பிடோ டிரைவர், ரேப்பிடோ வந்து டாக்ஸி டிரைவர் கூட பரவாயில்ல, சரி இந்த பைக் டிரைவர் பரவாயில்ல, ஆட்டோ டிரைவர்ஸ் நிறைய பேர் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு முன்னாடியே காசு கேட்குற மனநிலை தான் வந்து பார்வதியோட மனநிலை. அது ரொம்ப தப்பான மனநிலை. கூட இன்னொரு ஆள் யார் சேர்த்துருக்காங்கன்னா பார்வதியோட டிட்டோ, அதாவது செகண்ட் வெர்ஷன் ஆஃப் பார்வதி, அது நம்மளுடைய சாண்ட்ரா. ரெண்டு வன்மங்களும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து உருண்டுட்டு இருக்கு. ரெண்டும் சேர்ந்து வீடை க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். எந்த வேலையை சொன்னாலும் குறை, எந்த வேலையை சொன்னாலும் அது ரூல்ஸை வந்து இது பண்ணக்கூடாது. ஏதோ வினோத்துக்கிறதுனால இல்லை ப்ரோ சரி ப்ரோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் தலை சொன்னால் அப்படியே கேட்டு கிழிச்சிற மாதிரி பார்வதி. நான் இது வரைக்கும் நம்ம பார்க்காத பார்வதி இப்போ நீ தான் வந்து பார்க்க போகிறோமான்னு எதை சொன்னாலும் குறை சொல்லிட்டு இருக்கிற அந்த மனநிலை எங்கேருந்து பார்வதிக்கு வந்துச்சுன்னு எனக்கு இது வரைக்கும் புரியலை. எப்படி தான் வச்சு வந்து ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. அது அவங்களோட பர்சனல் மேட்ரு. பட் ஆனால் பிக் பாஸில் வந்து ஒவ்வொரு டாஸ்க் அப்பவும் ஏதாவது ஒரு குழப்படி பண்ணிட்டு இருக்க வேண்டியது. அதில் ஏற்கனவே அந்த டாஸ்கில் தோற்று போய் நம்ம தலையாயிருவோம் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருந்தாங்க பார்வதி. அது நடக்காமல் போயிடுச்சு. அது ஒரு பிரச்சனை ஓடிச்சு. அது வந்து கமருதீன் கூட இருந்ததுனால பார்வதி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்குது. பட் ஆனால் ஒரு ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு. அது வந்து நல்லது விஷயந்தான். ஏன்னா பார்வதி வந்து பார்த்திங்கன்னா அந்த டாஸ்க்கை விளையாடுறதுக்காக ஆட்கள் தேடும்போது கூட பார்வதி சாண்ட்ராவை யாருமே செலக்ட் பண்ணல. பார்வதி கூட செலக்ட் பண்ணல, சாண்ட்ராவை திவ்யாவை தான் செலக்ட் பண்ணாங்க. சாண்ட்ரா வந்து ஒரு கேம் பிளேயில் வந்து கூட சேர்த்துக்கிற மனநிலையே யாருக்குமே கிடையாது. அதே மாதிரி பார்வதி கூட சேர்றதுக்கு எவனுமே வாலண்டியர் ரெடியாக இல்லை. என் கமருதீனே உடனே போயிட்டு வினோத் கூட சேர்ந்துக்கிட்டான். அந்த மனநிலை தான் பார்வதியோட. ஏன்னா டாஸ்கில் போய் நம்ம பார்வதி கூட விளாண்டா அவளும் தோற்று போயிடுவான், நம்மளோட பேரும் நாரி போயிடும் அப்படிங்கிறனால எவனும் விளையாடலை. இந்த டாஸ்கில் இப்போ உட்காந்து வினோத் எவ்வளவோ பொறுமையாக வந்து வினோத் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. பரவாயில்ல. கடைசியில் ஒரு முடிவு கொண்டேன், இந்த வேலையை நீங்கள் தான் செய்யணும் பார்வதி, அதில் உனக்கு ஹெல்ப் வேணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுக்கு தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தர முடியும். கமருதீன் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்றான், அந்த பக்கம் சபரி வந்து நான் கூட ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றான். ஏன்னா வேலை ஒழுங்காக நடக்கணும், வீடு சுத்தமாக வச்சுக்கிட்டா இந்த வாட்டி ஓரளவுக்கு ஃபேம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இந்த பிள்ளைக்கு அது புரிகிற மாதிரி எனக்கு தெரியல. பார்ப்போம் இதுங்க என்னென்ன கூத்து பண்ண போகுதுன்னு. கண்டிப்பாக இப்போயே இவ்வளோ வாய் பேசிட்டு இருக்காங்கன்னா பின்னாடி கண்டிப்பாக கூத்துகள் நடக்க போகுது. என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து இந்த பார்த்துட்டு இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். உங்கள் கருத்துக்களை வந்து இதை பற்றி சொல்லுங்கள். எனக்கு தோண நான் சொல்லிவிட்டேன். பார்வதி செய்கிறது சரியா? டாஸ்க்லேயும் வாய் விட வேண்டியது. இந்த வாட்டி தான் ஒழுங்காக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் டாஸ்க் நடந்திருக்குது. எல்லாருமே அந்த டாஸ்க்கை ஜெயிக்கணுங்கிற மனநிலையில் ஆடிருக்காங்க. முடிஞ்ச உடனே இப்போ டீம் பிரிக்கல உட்காந்து சண்டை போட்டிருக்காங்க. என்னமோ போங்க. உங்கள் கருத்தை எழுதுங்க.